கடகராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்குமா, அனுகூலமாக இருக்குமா, நற்பலன்லாம் கிடைக்குமா? செப்டம்பர் மாதத்தினுடைய கிரகங்கள்னால மாதக்கோள்கள், அந்த கிரகங்களுடைய இணைவு, சேர்க்கை, பார்வை, இதனால் ஏதாவது தீய விஷயங்கள் இருக்கா, கவனமாக இருக்கணுமா? இந்த மாதத்தை நல்லபடியாக அமைச்சுக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு துணையாக இருக்குமா? இதெல்லாம் ஒவ்வொன்றாக பார்க்க போகின்றோம். செப்டம்பர் மாத பலன்கள். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல யார் இருக்கா? கேது நிலையாக இருக்கார் ஆண்டுக்குள். அப்புறம் சூரியன், புதன், இவங்க இந்த மாதம் தொடங்கும் போது இருக்காங்க. அப்புறம் ரெண்டாம் இடத்துலேருந்து இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. ரெண்டில் இவங்க இருக்கும்போது பணம் வந்துட்டு இருக்கும். போகும்போது ராசியில் இருக்கிற சுக்கிரன் அங்கே ரெண்டுக்கு வந்துடுவார். அப்போ ரெண்டாம் இடத்துல ஏதோ ஒரு கிரகம் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னா உங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஒன்று அவரால் நமக்கு சந்தோஷம், நல்லது நடக்கும், இல்லைன்னா பிரச்சனை, சண்டை வரும், ஏதாவது நடந்துட்டு இருக்கும்ல. வீடே இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. அப்படியாக இந்த கிரகங்களை எடுத்துக்கலாம். அப்போது கிரகங்கள் இல்லாத வீடு வந்து பலனே தராதான்னு சொன்னால் அது வேற. அந்த இடத்து சம்மந்தப்பட்ட ஓனர் நம்மளோட கான்டாக்டில் இருப்பார், பேசுவார், வருவார், பிரச்சனை பண்ணணும்னா பண்ணுவார், நல்லது பண்ணால் எங்கள் இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க, சும்மா தானே இருக்குது, நீங்கள் மேலே கட்ட போகிறீங்களா, எல்லாம் அங்கே வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். வாகனங்கள்லாம் கார் கொஞ்சம் பார்க் பண்ணிக்கிறேன், விட்டுக்கோங்க, சும்மா தானேங்க இருக்குது, நீங்களும் அப்படியே இடமும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும்ல அப்படின்னு. அப்போது நல்லதும் கிரகங்களே இல்லைன்னாலும் அந்த இடத்துலேருந்தும் பலன் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு இப்போ கிரகங்கள் இருக்கிறது. தனஸ்தானம் வலுத்து இருக்கிறது. அதனால ராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால முதல்ல சொன்னோம், அந்த சுக்கிரனே ரெண்டாம் இடத்துக்கு வரப்போறார். தனஸ்தானம் வலுத்து இருக்கிறது. தனஸ்தானத்துல மட்டும் கேது இருக்காரு. சூரியன், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களுடைய தொடர்பு அடுத்தடுத்து மாறி மாறி வருகிறது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துட்டு இருக்கும். பணம் வந்துட்டு இருக்குன்னா பணம் பண்ணணுன்ற எண்ணம் வந்துட்டு இருக்கும், சம்பாதிக்கணுன்ற எண்ணம் வரும். நம்ம எல்லாருமே எண்ணங்களால் இயக்கப்படக்கூடியவர்கள். கடகராசின்றதுனால இந்த விஷயத்த சொல்கிறோம். அப்போ ஒருத்தருக்கு வந்து படிக்கணும்னு எண்ணம் இருந்தால் அவர் வந்து படிக்கிறாரு. இல்லை நான் வேலைக்கு போகிறேன்னா வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போயிட்டு இருக்கிறவர் திரும்ப படிக்கணுன்ற எண்ணம் வந்து நான் ஒரு பிரேக் எடுத்துகிட்டு படிக்க போகிறேன் போகிறாரு. இல்லை இல்லை எனக்கு வேலையெல்லாம் வேண்டாம், பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன்னு ஒருத்தர் பண்ணுறாரு, ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணுறாரு, ஒருத்தர் போய் சினிமா எடுக்கிறார், ஒருத்தர் விளையாட்டு வீரராக போகிறார். எல்லாமே எண்ணங்கள் தான். அப்படியாக உங்களுடைய எண்ணம் இந்த மாதத்தில் பொருளாதார மேம்பாட்டை அடையணுன்ட்டு இருக்கும். அது உங்களுக்காக மட்டும் இல்லை, உங்கள் குடும்ப நிலையை உயர்த்தணும்னு சொல்லிட்டு. திருமணமானவர் சொன்னால் நம்ம வாழ்க்கை துணை நம்மை நம்பி வந்திருக்காங்க, நம்முடைய மனைவி ரொம்ப நல்லா இருக்கணும், நம்ம இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும், ஏதாவது செய்யணும் அப்படின்னு எண்ணம்லாம் வரும். அதே போல் மனைவியாக இருந்தாலும் கூட கணவன் இவ்வளோ கஷ்டப்படுறார், அப்போ நாமளும் சேர்ந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தால் கூட அதில் இன்னும் உயர்றதுக்காக பார்ப்பாங்க. இப்படியாக இந்த மாதம் பொருளாதார மேம்பாடு உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருக்கிறதுனால அதுக்கான தைரியம்லாம் உங்களுக்கு இருக்கும். அந்த முயற்சியை செய்யலாம்.